தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆந்திராவில் பார்லிமெண்ட் தேர்தலும் சட்டசபை தேர்தலும் வரும் 13ஆம் தேதி ஒரே கட்டமாக நடக்கிறது. சித்தூர் மாவட்டம் நகரி எம்எல்ஏ தொகுதியில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் அமைச்சர் ரோஜா போட்டியிடுகிறார். வேமாபுரம் கிராமத்தில் வாக்கு சேகரிக்க திறந்த ஜீப்பில் சென்றார். ரோஜா ஆதரவாளர்கள் அவருக்கு மலர் தூவியும் ஆளுயர மாலை அணிவித்தும் வரவேற்றனர். அப்போது எங்கிருந்தோ 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திரண்டு வந்தனர். ரோஜாவின் பிரச்சார வாகனங்களை ஊருக்குள் நுழையக்கூடாது என தடுத்து நிறுத்தினர். 10 வருஷமா எம்எல்ஏவா இருக்கீங்க, எங்க கிராமத்துல உள்ள பிரச்சனைகளை தீத்தீங்களா? இப்போ ஓட்டு கேட்டு வர உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நாங்க ஓட்டு போட மாட்டோம் என மக்கள் ஆவேசத்துடன் கூறினர். நீங்க ஓட்டு கேட்டு வந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என கூறி பலர் தங்களது வீடுகளின் கதவுகளை தாளிட்டனர். இதனால் ரோஜாவுக்கு ஏமாற்றமாகி போனது. ரோஜா ஆதரவாளர்களுக்கும் எதிர்ப்பாளர்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நிலைமை கைமீறி போவதாக ரோஜாவிடம் போலீசார் கூறினர். இரண்டாவது வாகனத்தில் இருந்த அவர் அப்படியே வண்டியை ரிவர்ஸ் எடுத்து எஸ்கேப் ஆனார். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் இருந்து சமீபத்தில் தெலுங்கு தேசத்தில் இணைந்த முரளி ரெட்டியின் வேலைதான் இது என ரோஜா ஆதரவாளர்கள் கூறினர். மூன்றாவது முறையாக ரோஜா வெற்றி பெறப் போவதை யாரும் தடுக்க முடியாது என்றனர். ரோஜா 2 முறையும் சொற்ப ஓட்டு வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றார். 2014இல் 858 ஓட்டு வித்தியாசம், 2019இல் 2708 ஓட்டு வித்தியாசம். இம்முறை ரோஜா தோற்பது நிச்சயம் என முரளி ரெட்டி சொன்னார்.